அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அதாவது மனித வாழ்க்கையில் சில புரிந்து கொள்ள வேண்டிய ரகசியங்கள் இன்னமும் இருக்குது. அப்போ அந்த புரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்களை நாம் புரிந்து கொள்ளாமல் என்ன செய்கிறோம்னா, அவன் சொன்ன மாதிரி எங்கெங்கோ சுற்றி அலைந்து கொண்டிருக்கிறோம். ரொம்ப சிம்பிள். ஒரு லக்கணத்தை வீழ்த்துவதற்குண்டான அமைப்பை யார்கிட்ட நீங்கள் எந்த லக்கணத்தில் போய் பிறந்தீங்கன்னாலும் சரி, அந்த ஒவ்வொரு லக்கணத்துக்கும் சொல்கிறேன். இந்த லக்கணத்தை வீழ்த்துவதற்கு ஒருத்தர் தலையெடுத்து வருவாங்க. தலையெடுத்து வருவாங்கன்னா என்ன சொல்கிறான்னா, அவங்களுடைய நம்மளுடைய கர்மா அப்படிங்கிறதுக்கு தக்கன தான் நமக்கு எதிரி முளைப்பான். அப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு லக்கணங்களுக்கு வழி சொல்கிறேன். இப்போ மேச லக்கணத்திலையும் விருச்சிக லக்கணத்திலையும் போய் பிறந்தவர்கள் என்ன சொல்கிறான்னா யார் அவர்களுடைய வாழ்க்கையை சங்கடப்படுத்திடுவாங்க அப்படின்னா, உங்களுக்கு வந்து என்ன சொன்னான்னா, இந்த மேச லக்கணம் விருச்சிக லக்கணத்தில் போய் பிறந்தவங்க வந்து என்ன சொன்னான்னா, நமக்கு அறிவுரை சொல்கின்ற ஆட்களை பிடிக்காது. நமக்கு அறிவுரை சொல்கிற ஆளுகளை நமக்கு பிடிக்காது. இந்த அறிவுரை சொல்லக்கூடியவர் யார் அப்படின்னா குரு. குரு தான். குரு என்று சொன்னால் நம்மளுடைய மூத்தோர், நமக்கு அறிவுரை சொல்லி நன்றாக நல்லா வந்து என்ன சொன்னால் வழிமுறைப்படுத்தக்கூடிய நபர்களை நமக்கு பிடிக்காது. ஏன்னா அவங்ககிட்ட போய் தான் நம்ம சாபம் வாங்கி நாசமாக போகணும்னு விதி இருக்குது. அப்போ மேசம் விருச்சிக லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் குரு சாபம் பெற்றவர். குரு சாபம் பெற்றவர். கண்டிப்பாக இதை நீங்கள் உணர்ந்து பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் எங்கேயாவது ஒரு இடத்துல இந்த மாதிரி இதில் கவனமாக இருக்கணும். அப்போ நீங்கள் யார்கிட்ட கவனமாக இருக்கணும்? குரு சாபம் பெற்றது. மேசமும் விருச்சிகமும் குரு சாபம் பெற்றது. நீங்கள் குரு சாபம் பெற்ற நட்சத்திரங்கள் இருக்காங்க இல்லையா, குருவோடைய சாபம் பெற்ற நட்சத்திரங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா மிருகசீரிடம், அஸ்தம், உத்திராடம். இந்த நட்சத்திர நபர்களிடம் மேச லக்கணத்தில் போய் பிறந்தவர்களும் விருச்சிக லக்கணத்தில் போய் பிறந்தவர்களும் கவனமாக இருக்கணும். ஏன்னா இவங்க தான் உங்கள் வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னான்னா நம்ம நாசமாக போகிறதுக்கு உண்டான வழியை பண்ணிடுவாங்க. இது ஒரு பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட், குருவோடைய நட்சத்திரம் ஆகிய புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களும் இவர்களை வீழ்த்த எந்த ரூபத்தினாலும் வருவாங்க. அப்போ மேசம் விருச்சிக லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் குரு சாபம் பெற்ற நட்சத்திரமாகிய மிருகசீரிடம், அஸ்தம், உத்திராட நட்சத்திரங்கள் நம்முடைய வாழ்க்கையில் உள்ளே வருவாங்க. ரொம்ப கவனமாக இருக்கணும். அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து குருவோடைய நட்சத்திரங்கள் புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி நட்சத்திரத்திடம் கவனமாக இருக்கணும். இப்படி இருந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கை இந்த லக்கணக்காரர்களிடம்தான் நீங்கள் மாட்ட போறீர்கள் என்பது வந்து இந்த லக்கணக்காரர்கள் இந்த நட்சத்திரக்காரர்களிடம்தான் நீங்கள் மாட்ட போறீங்க. வயதில் மூத்தோர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் தான் நீ நல்லா இருக்க மாட்டடான்னு சொல்ல போகிறான். நீங்கள் கவனமாக இருந்து கொள்ளும். ரிஷபம் துலாம் லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் சந்திரன் வந்து என்ன சொன்னால் சந்திரனுடைய சாபம் பெற்றவர்கள். லக்கணங்களுக்கும் சாபம் உண்டு. அப்போ ரிஷபம் துலாம் அப்படின்னு சொல்லி வரும்போது ரிஷபத்துக்கும் துலாத்துக்கும் யாருன்னா சுக்கிரன் தான். சுக்கிரன் பிறந்த நட்சத்திரம் என்ன நட்சத்திரம்? சுக்கிரன் பிறந்த நட்சத்திரம் மக நட்சத்திரம். இந்த ரிஷப லக்கணத்திற்குரியவர்களும் துலா லக்கணத்திற்கு உரியவர்கள் அவர்களுடைய நட்சத்திரம் என்னதுன்னா அவர்களுக்கு உண்டான கிரகம் சுக்கிரன். ரிஷபராசிக்கு சுக்கிரன், துலா ராசிக்கு சுக்கிரன். இந்த சுக்கிரன் பிறந்த நட்சத்திரம் மக நட்சத்திரம். அப்போ சுக்கிரனை இந்த சுக்கிரனுடைய லக்கணத்தை கெடுக்கிறவன் யார் வருவான்? சந்திரன். தாயிடம் கவனம், தாய் போன்ற வந்து என்ன சொல்றான்னா மகளிரிடம் கவனம். ப்ளஸ் சந்திரன் சாபம் பெற்ற நட்சத்திரங்கள், சந்திரன் சாபம் பெற்ற நட்சத்திரமாகிய பரணி, மகம், கேட்டை, உத்திரட்டாதி இந்த நட்சத்திரக்காரர்களிடமும், அதற்கடுத்து என்ன சொன்னா சந்திரனுடைய நட்சத்திரமாகிய ரோகிணி, அஸ்தம், திருவோண நட்சத்திரத்திடமும் நீங்கள் கவனமாக இருக்கணும். உங்களுடைய வாழ்க்கையில் புயலடிக்க வைத்து வந்து போராட வைத்து வந்து என்ன சொல்றான்னா வந்து நிம்மதி இல்லாமல் ஆக்கக்கூடியவர் இவர்களே. அதே சமயத்தில் கொஞ்சம் இவர்கிட்ட அனுசரித்து போனீங்கன்னா இந்த தோஷத்திலிருந்தும் விலகுவதற்கும் ஒரு வழி இருக்கிறது. வழி இருக்குன்னு என்ன சொல்கிறான்னா அவன் வந்து என்ன செய்வான்னா தப்பானவனாக இருப்பான். அவனை வந்து என்ன சொல்கிறான்னா நம்ம வந்து என்ன சொல்கிறோம், திட்டிடக்கூடாது. ஏன்னா அவருடைய சாபம் நமக்கு பிடிச்சிரும். அவர் தப்பு பண்ணுறவராக தான் நம்மளை கெடுக்கிறவராக தான் வருவார். அவர் நம்மளை கெடுக்கிறவராக தான் வருவார், அப்படித்தான் வருவார். ஏன்னா இதுல எனக்கெல்லாம் அனுபவம் உண்டு. அவர் வந்து சரியான நம்ம வந்து அவரிடம் சாபத்தை வாங்கணுமா? அவர் வந்து என்ன சொல்கிறான்னா அப்படி வந்து அவர் என்ன தவறு செஞ்சாலும் அப்படியா பரவாயில்ல விட்டுருங்க, சரி சரி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போக மாதிரி தான் நம்ம இருக்கணுமா? இது நம்மளுடைய கர்மாவா? அதனால் நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா அப்படி உங்கள்கிட்ட வர்றவங்களை என்ன சொல்கிறான்னா வந்து அப்படி வருவாங்க. யார் யார் வருவாங்க? சந்திரன் சாபம் பெற்ற நட்சத்திரமாகிய பரணி, மகம், கேட்டை, உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்காரர்களும் சந்திரனுடைய நட்சத்திரமாகிய ரோகிணி, அஸ்தம், திருவோணமும் வருவாங்க. உங்களுக்கு நல்லா ஆப்பு வைக்கிறவங்களும் அவங்க தான். கொஞ்சம் பஞ்சநமத்தையாக இருந்தால் தான் என்ன சொல்கிறான்னா விஷமும் இவர்களே அமிர்தமும் இவர்களே, இப்படி உங்கள் வாழ்க்கையில் வருவாங்க. இந்த லக்கணக்காரர்கள் கவனம். மிதுன லக்கணமும் கன்னி லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சனியோடைய சாபம் பெற்றவர். மிதுன லக்கணத்திலையும் கன்னி லக்கணத்திலையும் போய் பிறந்தவர்கள் சனி சாபம் பெற்றவர்கள். அப்போ நீங்கள் என்ன செய்யணும்? சனியோடைய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களும், சனியோடைய நட்சத்திரத்தில் பிறந்தவங்க யார்? பூசம், அனுசம், உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களும் சனி சாபம் பெற்ற நட்சத்திரம். சனி சாபம் பெற்ற நட்சத்திரம் என்னது? புனர்பூசம், சுவாதி, அவிட்ட நட்சத்திரக்காரர்களிடமும் மிதுன லக்கணத்தில் போய் பிறந்தவர்களும் கன்னி லக்கணத்தில் போய் பிறந்தவர்களும் மிக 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 கவனமாக இருக்கணும். அது விஷம் போன்ற அமிர்தம், அமிர்தம் போன்ற விஷம். என்ன காரணம்னா இந்த மிதுனம் கன்னி லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் வேலைக்காரனுடைய சாபத்தை வாங்கக்கூடாது. ஒருத்தன் நம்மகிட்ட வேலைக்கு வர்றான், 5 ரூபா கூட்டி கேட்பான். அப்படியே தம்பி சரி வச்சுக்கையா அப்படின்னு கொடுத்துருங்க. உங்களுடைய கர்மா அவன் வாங்கிட்டு போயிடுவான். அவன் 5 ரூபா கூட்டி கேட்டதுக்கு கச கச கசன்னு கசனாரி பாடிடாதீங்க. அப்படியா ஓகே பரவாயில்ல வாங்கிக்கோங்க. ஏன்னா அந்த 5க்கு 10 வந்து திருப்பி வந்துடும், இல்லைன்னா சாபம் வந்துடும். அதனால் மிதுனம் கன்னி நபர்கள் சனி சாபம் பெற்றவர்கள், சனியோடைய நட்சத்திரமும் சனி சாபம் பெற்ற நட்சத்திரமாகிய புனர்பூசம், சுவாதி, அவிட்டத்திடமும் மிக கவனமாக இருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொன்ன, எப்போ வருவோம் எப்படி வருவோம் என்று தெரியாமலே வந்து நல்லதையும் பண்ணிடுவாங்க, கெட்டதையும் பண்ணிடுவாங்க. இதை கவனமாக வைத்து கொள்ளுங்கள். தனுசு மீனத்தில் போய் பிறந்தவர்கள், தனுசு மீனத்தில் போய் பிறந்த லக்கணக்காரர்கள் ராகுவுடைய சாபம் பெற்றவர்கள்.
ஏன்னா தனுசு மீனத்திற்கும் குரு தான் நவக்கிரக கிரகம். அந்த குரு பிறந்தது பூச நட்சத்திரம். அப்போ ராகுவோடைய சாபம் பெற்றவர், ராகுவோடைய சாபம் பெற்ற நட்சத்திரம் தான் இது. அப்போ இவர்கள் ராகுவோடைய நட்சத்திரமாகிய திருவாதிரை, சுவாதி, சதயத்திடம் கவனமாகவும், ராகுவோடைய சாபம் பெற்ற நட்சத்திரமாகிய பூசம், பூசத்துக்கு அடுத்து என்ன சொன்ன விசாகம், விசாகத்திற்கு அடுத்து வந்து சதயம். இந்த நட்சத்திர நபர்களிடமும் மதில் மேல் பூனையாக இருங்கள். பகைச்சிடாதீங்க, ரொம்ப நெருங்கிறாதீங்க. உங்களுடைய வாழ்க்கை வந்து இந்த லக்கணக்காரர்களுடைய பிடி. ஏன்னா இறைவன் ஏதாவது ஒரு விதத்தில் இந்த லக்கணத்தில் போய் பிறந்தான், வதப்படணும்னு தானே பிறந்தான். அப்போ அந்த வதத்தை யார் மூலமாக வரும்னு தெரிஞ்சுக்கிட்டா நம்ம எவ்வளவு கவனமாக வந்து மழை வரும்போது வருகிறதோ வரவில்லையோ கொடை ஒன்று கையில் இருக்கணும். அப்போ அதை வெயிலுக்கும் பிடிச்சிக்கலாம், மழைக்கும் பிடிச்சிக்கலாம். ஆனால் கக்கத்தில் இடுக்கிட்டே போகணும். அப்போ இடுக்கிட்டே போகும்போது என்ன சொன்னோம், கொஞ்சம் அன்ஈஸியாக கையை வீசி நடக்க முடியாது. இருந்தாலும் வெயிலுக்கும் கொடையை பிடிச்சிக்கலாம்ல, மழைக்கும் பிடிச்சிக்கலாம்ல. அதனால் தனுசு மீனத்தில் போய் பிறந்தவர்கள், ராகு சாபம் பெற்றவர்கள், இவர்கள் ராகுவுடைய நட்சத்திரத்திடமும் ராகு சாபம் பெற்ற நட்சத்திரமும் உங்களுடைய வாழ்க்கையை சீர்குலைக்க வரலாம், இன்பத்தை கொடுக்கவும் வரலாம். நீங்கள் கவனமாக இருங்கள். ஒரு விஷயம் உங்களுக்கு என்ன சொல்கிறான்னா, ஒருத்தர் மீன லக்கணத்தில் போய் பிறந்துட்டார். மீன லக்கணம். அப்போ அந்த மீன லக்கணத்திற்கு யார் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சாபம், ராகுவுடைய சாபமும் ராகுவுடைய நட்சத்திரமும் சாபமும் அவர்களை நன்மையும் அவர்களை. அப்போ மீன லக்கணத்தில் போய் பிறந்தா என்ன செஞ்சான்னா, ஒரு காரியமாக திருவாதிரை நட்சத்திரத்தில் போய் பிறந்த மனைவியை கூட்டிகிட்டு போயிட்டான். போன காரியத்தை சாதிச்சுட்டான், அவ்வளோதான் முடிஞ்சு வச்சு. அதே மனைவியை எதிர்த்து மனைவி சொல்ல கேட்காம நான் அப்படித்தான் அப்படின்னு போயிருந்தான்னா அவன் போன காரியம் ஜெயிச்சிருக்காது. ஏன்னா இன்னைக்கு நடந்த ஒரு சக்ஸஸ் பாயிண்ட், ஒரு மனிதர் ஒரு போஸ்டிங் வாங்குவதற்காக தன்னுடைய வாழ்நாளில் வந்து என்ன சொல்கிறான்னா, ஒரு சர்வீஸ் கமிஷனில் வந்து நல்லா வந்து தன்னுடைய வாழ்நாளில் எய்மில் வந்து நல்ல பதவிக்கு போகணும் அப்படின்னு சொல்லி, ஒரு நேமான பதவிக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் படித்த காலத்துலேருந்து எழுதிட்டே இருக்கார். எழுதி ஒரு வழியாக வந்து கல்யாணத்திற்கு முன்னாடி ஒரு பதவியில் இருந்தார். கல்யாணம் முடித்த பிறகு மனைவியோடைய சப்போர்ட்டில் படித்தார். படித்து வந்து பாஸ் ஆகி போஸ்டிங்க்கு வந்து போஸ்டிங் வர்ற அளவுக்கு இப்போ தான் இன்டர்வியூலாம் நடந்தது. என்ன நடந்துட்டு இருக்குன்னா, குரூப் 2A அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த பதவிக்கு வந்து என்ன எழுதினார், செலெக்ஷன் ஆயிடுச்சு. அதாவது கலந்தாய்வுக்கு வர சொல்லிட்டாங்க. அப்போ அவர் மீன லக்கணம், அவர் பொண்டாட்டி திருவாதிரை நட்சத்திரம். அப்போ மீன லக்கணத்துக்கு நான் என்ன சார், ராகுவோடைய சாபம். அப்போ ராகுவோடைய சாபம் வாங்கக்கூடாது, ராகு நட்சத்திரத்தினுடைய சாபம் வாங்கக்கூடாது. மனைவி திருவாதிரை நட்சத்திரம் என்னாச்சு, அந்த அம்மா கூட போய் நல்லபடியாக போய் நல்லா நீட்டாக பண்ணி தான் நினைத்த இடத்திற்கு நினைத்த பதவியை வாங்கிட்டாங்க. இதே லேசாக மனைவி வந்து என்ன சார் டேர் பண்ணியிருந்தாருன்னா இங்கேருந்து வேற எங்கேயோ போட்டுருவான். அதிலிருந்து கலண்டு வந்து குடும்பத்தோடு சேர்வதற்கு எவ்வளோ சங்கடம்னு பார்த்துடுங்க. இதெல்லாம் என்னுடைய அனுபவ உண்மை. இதை நான் எதுக்கு உங்களுக்கு சொல்கிறேன்னா நீங்கள்லாம் பாதுகாப்பாக இருக்கணும்னு தான். புரியுதா? அதற்கடுத்து கடக லக்கணம். ஏன்னா இது ரெண்டு ஆதிபத்தியம் கிடையாது, ஒரே தான். கடக லக்கணம் வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து குரு சாபம் பெற்றது. சந்திரன் பிறந்த நட்சத்திரம் மிருகசீரிடம். சந்திரன் பிறந்த நட்சத்திரம் மிருகசீரிடம். அப்போ அந்த மிருகசீரிடத்திற்கு என்ன தோஷம்? மிருகசீரிடத்திற்கு வந்து குருவுடைய தோஷம். மிருகசீரிட நட்சத்திரம் குரு சாபம் பெற்றது. அப்போ கடக லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் குருவுடைய சாபத்தை வாங்கக்கூடாது. குருவோடைய நட்சத்திரம், குருவோடைய சாபம் வாங்கக்கூடாது. குருவோடைய நட்சத்திரம் இருக்கு இல்லையா, குருவோடைய நட்சத்திரம் ஆகிய விசாகம், புனர்பூசம், பூரட்டாதி நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரத்துக்காரர்களிடம் குரு சாபம் பெற்ற நட்சத்திரமாகிய குரு சாபம் பெற்ற நட்சத்திரம் எது அப்படின்னா மிருகசீரிடம், அஸ்தம், உத்திராட நட்சத்திரக்காரர்களிடம் கவனமாக இருங்க. மதில் மேல் பூனையாக இருங்க. அமிர்தமும் இவர்களே, விஷமும் இவர்களே. சிம்ம லக்கணக்காரர்கள் இவர்களும் குரு சாபம் பெற்றவர்கள் தான். ஏன்னா சூரியன் பிறந்த நட்சத்திரம் அஸ்தம், அஸ்தம் குரு சாபம் பெற்றது. அப்போ சிம்ம லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் குரு சாபத்தை வாங்கக்கூடாது. குருவோடைய நட்சத்திரங்களும் குரு சாபம் பெற்ற நட்சத்திரத்திடமும் மிக கவனமாக இருக்கணும். அப்போ தான் உங்கள் வாழ்க்கையில் வந்து புயல் அடிக்காது. அதற்கடுத்து மகரம் கும்பம். மகரம் கும்பம் லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் செவ்வாய் சாபம் பெற்றவர். அப்போ சனி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பிறந்த நட்சத்திரம் அப்படிங்கிறது வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ரேவதி. சனி பிறந்த நட்சத்திரம் ரேவதி. ரேவதி நட்சத்திரத்தில் தான் சனி பிறந்தார். அப்போ மகர கும்ப லக்கணங்களுக்கு உண்டான கிரகம் சனி. சனி வந்து என்ன சொல்கிறான்னா ரேவதி நட்சத்திரம் செவ்வாய் சாபம் பெற்றது. அப்போ மகரம் கும்ப லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் செவ்வாய் என்று சொல்லக்கூடிய இளைய சகோதரர்களுடைய சாபத்தை வாங்கக்கூடாது. பெண்ணாக ஆணாக இருந்தால் பெண் கல்யாணமாகி வந்த பெண்ணிடம் சாபம் வாங்கக்கூடாது.
மகரம் கும்ப லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் செவ்வாய் நட்சத்திரத்திடமும் செவ்வாய் சாபம் பெற்ற நட்சத்திரமாகிய கார்த்திகை, பூரம், மூலம், ரேவதி நட்சத்திரக்காரர்களிடமும் மிக மிக கவனமாக இருந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில் இவர்களால் பெரிய வெற்றியும் உண்டு, இவர்களால் பெரிய தோல்வியும் உண்டு. அமிர்தமும் இவர்களே, விஷமும் இவர்களே. அதனால் நீங்கள் என்ன செய்யுங்க, மகரம் கும்பலக்கணத்தில் போய் பிறந்தவர்களிடம் செவ்வாய் நட்சத்திரம், செவ்வாய் சாபம் பெற்ற நட்சத்திரக்காரர்கள் உங்களுடைய வாழ்க்கையில் ஊடாடுவார்கள். அவர்களிடம் கவனமாக இருந்து வெற்றி பெற்று கவனமாக இருந்து என்ன செய்ய உங்களுடைய இதை காப்பாற்றிக் கொள்ளுங்கள். இதுவே இந்த லக்கணங்களில் பிறந்தவர்கள் கவனமாக இருக்கணும். இந்த நட்சத்திரக்காரர்களிடம் அன்பு கனிவுடன் நடக்கணும். நமக்கு என்ன தோஷத்தை கொடுப்பாங்களோ அவருடைய அன்பு கனிவுடன் இருக்கணும். இவர்களுடைய இந்த நம்ம என்னென்ன லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு என்னென்ன ஆதிபத்தியத்தினால் இம்சை கொடுப்பாங்கன்னு, என்னென்ன ஆதிபத்தியத்தில் உள்ளே வந்துடுவாங்க அப்படின்னு அவர்களுடைய வாழ்க்கை சார்ந்த விஷயத்தில் நீங்கள் ரொம்ப அவர்களுக்கு உள்ளே போய் வந்து ஒரு உணர்வுகளில் போய் வந்து என்ன புகுந்துட்டீங்கன்னா அந்த கர்மா நம்ம அப்படியே தாக்கிடும். அதாவது வந்து உங்களுக்கு என்னென்ன நட்சத்திரம், என்னென்ன லக்கணங்களுக்கு யார் யார் தோஷம் பண்ணுவாங்க, என்னென்ன நட்சத்திரம் பண்ணுவாங்கன்னு சொன்ன இல்லையா, அந்த மாதிரி நபர்களிடம் ரொம்ப இன்வால்வு உணர்வு என்று சொன்னால் மனதோடு அப்படியா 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 அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப உள்ளே போயிட்டேங்கன்னு வைங்க, அப்படியே அந்த கர்மா உங்களை தாக்கும். எனவே இந்த 12 லக்கணங்களில் போய் பிறந்தவர்கள் நான் சொன்ன நபர்களிடமும் நட்சத்திரக்காரர்களிடமும் அந்த சாபம் பெற்ற நட்சத்திரத்திடமும் கவனமாக இருங்கள். கண்டிப்பாக தப்பித்துக் கொள்வீர்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதி ராகவன் ஜாய் பாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம்.